ரொம்ப டைம் ஆயிடுச்சு. சரவடியை கட் பண்ணிட்டு ஒரு பொட்டுடி ஒடிச்சிட்ருவோம். அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தின் தயாரிப்பாளர் ஸ்ரீனியா அவர்களுக்கும், படத்தின் கதாநாயகன் ஆதித்யா ஆதவா ஈஸ்வரா அவர்களுக்கும், படத்தின் இயக்குனர் கமலநாதன் புவன்குமார். கமலநாதன்கிறது ஒரு அப்பா பேரை நினச்சிருக்காரு, அப்பாவுடைய வளம் வர்றாரு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். என் மேடையில் வாழ்த்து சொல்கிறத விட உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லணும். இந்த புயல் மழையும் தப்பிச்சு வந்திருக்கோம், அதுவே பெரிய விஷயம். அது மூலம் ஆண்டவனுக்கு அங்கே நன்றி சொல்லணும். முதல்ல சென்சாருக்கு வாழ்த்தும் பாராட்டு சொல்லிடணும். ஏன்னா இந்த படம் Bhai அப்படின்னு டைட்டில் வச்சுட்டு இல்லை ஸ்லீப்பர் சில்வர் அது வேறு, சப்டைட்டில் வேறு, இதை எப்படி விடுவாங்களான்னு கேட்டேன் நான். எனக்கு ஒரு இது இருந்துச்சு, எப்படி விடுவாங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆனால் சென்சார் படம் ஆயிடுச்சு, சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க, யூஏ வாங்கியிருக்காங்க. அதனால் உண்மையிலே இந்த டைட்டிலுக்கு சென்சார் கொடுத்துருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் சமூக நல்லிணக்க படம் தான். அது அங்கேயே அது உறுதியாயிருச்சு. Bhai அப்படிங்கிறது வாழ்க்கையில் எல்லாருமே சொல்கிற வார்த்தை தான். ஊரில் பார்த்தா மேக்ஸிமம் இஸ்லாமியரில் Bhai பாய்னு சொல்லுவோம், அப்படியே பழக்கப்பட்டிருப்போம். அப்போல்லாம் ஊரில் பார்த்தா இந்த இஸ்லாமியெல்லாம் கொஞ்சம் தாடி வச்சுருப்பாங்க, அப்போ அவங்கள பாய்ம்போம். இப்போ அப்படி இல்லை, இப்போ நாட்டில் பாதி பேர் தாடி வச்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து எத்தனை பேர் தாடி, எல்லாமே பாய்ன்னு கூப்பிடணும். என்ன கூட பாய்ன்னு தான் கூப்பிடணும்னு நினைக்கிறேன். ஜீவா கொஞ்சம் சின்ன சின்ன பாயாக இருக்கார், வில்லன் வந்து முழு பாயாக மாறிட்டார். ஆமாம், Perarasu பாய் சொல்லலாம். ஆமாம், சொல்லிட்டாங்களே, பாய்னு சகோதரன் தானே, Perarasu சகோதரன் தான். அதனால் அந்த டைட்டில் ஒத்துக்கிட்ட சென்சாருக்கு மேலே நன்றி. இப்போ எல்லாருமே அந்த மத நல்லிணக்கத்தை வச்சே எல்லாம் பேசினாங்க. நம்ம ஊரில் பொறுத்த வரைக்கும் நம்ம இப்பவும் சரி, நம்ம ஊரில் இருக்க இஸ்லாமியர்களை வந்து நம்ம இஸ்லாம் பிரித்து பார்க்க மாட்டோம். நம்ம ஒன்றுக்குள்ள பழகுவாங்க. எங்கேயும் நடக்கிற விஷயங்கள் தான் இஸ்லாமிய தீவிரவாதிகள், இந்து தீவிரவாதிகள் அப்படிலாம் நம்ம பிரித்து பார்க்க வைக்கிறது. ஊருக்குள்ளே எங்கே என்ன நடந்தாலும் ஊருக்குள்ளே நம்ம பிரித்து பார்க்க மாட்டோம். எல்லாருக்கும் மேக்ஸிமம் ஒரு முஸ்லீம் நண்பர் இருப்பாங்க, கிறிஸ்துவ நண்பர் இருப்பாங்க.
நம்மளோட நட்பு இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்கும். எங்கேயோ ஏதோ ஒரு மாநிலத்திலேயோ ஒரு ஊர்லேயோ இந்த மாதிரி மத பிரச்சனைகள் வந்தாலோ, ஒரு இஸ்லாமிய தீவிரவாதிகள் பாம்பு வச்சுட்டாங்க அப்படி சொன்னாலோ, இல்லை இந்துக்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய பயங்கரவாதம் பண்ணிட்டாங்க அப்படி சொன்னாலோ, நம்ம நட்புக்குள்ளே வந்து பிரிவு வராது. ஏன்னா நம்ம நண்பனை நம்ம இஸ்லாமியரை பார்க்கவே மாட்டோம். எப்போ நண்பனாக வந்து பார்ப்போம். எங்கேயும் நடக்கிறது வந்து நம்ம ஊரில் உள்ள நம்ம நண்பனை எப்படி பிரித்து பார்க்க முடியோ, அதே மாதிரி எங்கேயோ இருக்க முஸ்லீம் அதே மாதிரி பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு பிரிவே வராது. நம்ம எங்கேயோ இருக்க ஆளை தான் நம்ம முஸ்லீமாக பார்க்குறோம். அதுதான் இங்கே நிறைய, அதுதான் நிறைய அரசியல்வாதிகளும் இங்கே நிறைய பயன்படுத்துகிறாங்க. நல்ல ஒரு டைலாக் இருந்துச்சு ட்ரைலரில், மதம் ஒரு அரசியல் கருவின்ட்டு. சரியான டைலாக் அது. அதான் கதை. ஆக்சுவலி மதங்கிறது மனிதனுக்கு அடையாளம் இல்லை, மனிதாபிமானம் தான் மதம். அதுதான் வேணும். நம்ம மனிதாபிமானம் இருந்தாலே நம்ம எந்த மதமும் நம்மளுக்கு அடையாளம் தேவையில்லை. முதல்ல மனுஷனாக இருக்கணும். இப்போ அந்த நமக்குள்ள அது ஒரு பிரித்து தான் இன்றைக்கி அரசியல் பண்ணுறதும் சரி, ஒரு மதத்தை வச்சு ஒரு இயக்கம் நடத்துறதும் சரி, இது எல்லாமே காரணம் மனிதாபிமானத்துக்கு விலகி வர்றதான். சுபாஷ் சொன்னார், ஒருத்தன் தீவிரவாதினாலே அவனுக்கு எந்த மதமும் இல்லை, அவன் மிருக ஜாதி. ஃபஸ்ட்டு ஒருத்தன் தீவிரவாதம் பண்ணிட்டான்னா அவனுக்கு என்ன, அவன் மனுஷனாக தானே மதம். அவனுக்கு ஒரு பாம்பு வச்சு ஒரு 100 ரூபா 200 ரூபா கொள்றானா அவனை எப்படி ஒரு மதத்துக்கு நான் சொல்ல முடியும்? அவன் இஸ்லாமியராக இருக்க முடியாது, இந்துவாக இருக்க முடியாது, கிறிஸ்துவாக இருக்க முடியாது. நம்ம நாட்டில் உதாரணத்துக்கு அன்னை தெரசா, யாராவது அன்னை தெரசாவை ஒரு கிறிஸ்தவ பெண்மணி பார்க்குறோமா? யாராவது பார்க்குறோமா? அன்னை தெரசானா கருணையின் உருவம் அதானே. யாராவது அப்துல் கலாமை யாராவது இஸ்லாமியரை பார்க்குறோமா? பார்க்க மாட்டோம். அப்துல் கலாம்ங்கிறது நம்ம ஒரு இந்தியனை பார்க்குறோம், சிறந்த இந்தியனை பார்க்குறோம், ஒரு மனிதநேயமிக்குள்ள ஒரு மனிதராக பார்க்குறோம். கர்மவீர காமராஜர் இந்துவாக பிறந்தவர் தான். யாராவது இந்துவாக பார்க்குறோமா? சிறந்த ஆட்சியாளர், சிறந்த மனிதர். அப்போ எதை நம்ம எப்போ நம்ம மதத்தை தாண்டி வாழ்கிறோமோ அங்கே தான் மனுஷனை வாழ முடியுது. இந்த படத்தில் எண்டு பாம்பு வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. அது நடந்த சமீபத்தில் கோயம்புத்தூரில் நடந்த கதை மாதிரியே அந்த சீன்லாம் வந்துச்சு. கோயிலுக்கு முன்னாடி கார் நிற்கிறது, கார் வெடிக்கிறது. சமீபத்தில் இருந்த கோவை குண்டு வெடிப்பு தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு எனக்கு. அதை வச்சு தான் அந்த பாதிப்புல தான் டைரக்ட் பண்ணி போகிறேன் நினைக்கிறேன் கதை. நம்ம என்னென்னா சில விஷயங்கள் பரபரப்பாக செய்தியாக தான் பார்க்குறோமே தவிர அதுக்கான தீர்வு நமக்கு வந்து சேரவே மாட்டேங்குது. இந்த நாட்டில் நடக்கிற பெரிய மிகப்பெரிய பிரச்சனை தான். இப்போ கோவிலோ குண்டு வெடிச்சது, ஓகே. அன்னைக்கு பரபரப்பாக சிலிண்டர் வெடிச்சுனாங்க, அப்புறம் கார் வெடி விடுனாங்க, அதுக்கு பல பேர் வச்சு வந்துட்டோம். அவனோட நோக்கம் நிறைவேறி இருந்தால் அன்னைக்கு எத்தனை பேர் செத்துருப்பான்னு தெரியாது. அன்னைக்கு அவன் நோக்கம் நிறைவேறாதனால அந்த காரோட போச்சு. நிறைவேறிந்தா ஐயோ ஓகே பிடிச்சாச்சு, அவன் யார், அவனுக்கு பின்னணி என்ன நமக்கு தெரியுமா? நிறைய விஷயங்கள் நம்ம செய்தியாக தான் பார்த்துட்டு இருக்கோம் தவிர அதுக்கான தீர்வு நமக்கு தெரிய மாட்டேங்குது. எத்தனை வருஷம் ஆகிப்போச்சு, யார் தெரியும் சார்? தெரியல. அதுக்கு யார் பின்னணியும் தெரியல. தெரிஞ்சிருந்தாலும் மக்களுக்கு தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி ஒரு குரூப்பை பிடி விட்டுச்சுன்னா அவங்க கொடுக்க தண்டனை வந்து மக்களுக்கு தெரியணும். ஒரு பாம்பு வச்சு வெடித்து அப்பாவி மக்கள் இறந்தாங்கன்னா அவனுக்கு இந்த தண்டனை அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியணும். ஆனால் அவனே ஒரு மனித வெடி உண்டு மாதிரி தான் வர்றான். இந்த சிந்தனை மற்றவனுக்கு வராமல் இருக்கும். நிறைய விஷயங்கள், ஒரு மாணவி கற்பழித்தாலோ, ஒரு பாம்பு வெடித்தாலோ, எவனோ ஒரு கொலை பண்ணாலோ எல்லாம் செய்தியாக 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 பார்க்குறோமே தவிர அதுக்கான தண்டனையை வந்து உணர்றதே இல்லை. இந்த கவர்மெண்ட் வந்து அது வந்து அவங்களுக்கு தெரிவிக்கிறதும் இல்லை. வெறும் செய்தியாக படிச்சுட்டு நம்ம அடுத்து இப்போ பரவாயில்ல வாழ்க்கை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு, ரொம்ப வேகமாக போய்கிட்டு இருக்கு. இந்த மாதம் ஒரு விஷயத்தை படிச்சுக்கிட்டு இருந்தால் மிக்ஜாம் புயல், அவ்வளோதான், அடுத்த மாதம் மறந்துடுவோம், அதை டோட்டலாக மறந்துடுவோம். இன்னொரு பிரச்சனை வரும். இந்த பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வரும்போது அதை நம்ம பரபரப்பாக ஆக்கிட்டே இருப்பாங்க, நம்ம மறந்து போயிட்டே இருப்போம். இதனால மக்களுக்கு தான் பாதிப்பு. ஒரு பிரச்சனைக்கு என்ன தீர்வு, என்ன தண்டனை கிடைச்சிது, அதை கொண்டு வரணும். ஒன்று தெரிஞ்சு வச்சு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த படம் அப்படி என்னென்னா, ஒரு நல்ல கதை, நல்ல திரைக்கதை, நல்ல வசனம், பாட்டு, ஃபைட்டு. அதனால் எந்த படம் ஒரு சமூக பிரச்சனையை தாங்கி ஒரு சமூகத்துக்கு நல்ல விஷயத்தை சொல்லுதோ, அது கதை எப்படி இருந்தாலும் சரி, திரைக்கதை எப்படி இருந்தாலும் சரி, அது சிறந்த படம் தான். நம்ம ஒரு காதல் படம் பண்ணுறோம், காமெடி படம் பண்ணுறோம், ஆக்ஷன் படம், கமர்ஷியல் பண்ணுறோம், த்ரில்லர் பண்ணுறோம், பேய் படம் பண்ணுறோம், அதெல்லாம் படங்கள் வரலாம், வெற்றி அடையலாம், வசூல் பண்ணலாம். சிறந்த படங்கிறது மக்களுக்கு நல்ல விஷயத்தை சொல்கிற படம் சிறந்த படம்.
அப்படி பார்க்கும்பொழுது Bhai மிகச்சிறந்த படம். ஏன்னா இப்போ காலகட்டத்துக்கு தேவையான படம். இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறது மீடியாக்களோட ஒரு பொறுப்பு. ஆனால் நம்ம சும்மா வசூலே குறிக்கோள் இல்லாமல் இந்த மாதிரி படங்களை கொண்டு சேர்க்கணும். இந்த மாதிரி படங்களை மக்கள் வெற்றி அடைய வைக்கணும். அப்போ இந்த படைப்பாளிகளுக்கு வெற்றி. ஒரு பொறுப்பான இயக்குனருக்கு கிடைச்ச வெற்றி என்னென்னா, படம் பெரிய ஹிட்டாகி காசு சம்பாதிக்கிறதுல அது மக்கள்கிட்ட போய் மக்கள் அதை ஏற்றுக்கணும், மக்கள் அதை கொண்டாடணும். மக்கள் கொண்டாடினா தான் பொறுப்பான படத்துக்கும் பொறுப்பான இயக்குனருக்கும் வெற்றி. இந்த படம் மக்கள் கொண்டாடணும். இன்னொன்று, இந்த சின்ன படங்கள் இப்போல்லாம் கஷ்டம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படிலாம் இல்லைங்க, நல்லா தெளிவாக இப்போலாம் அந்த சூறாரி போட்டு மக்கள் எல்லாம் கொண்டாடுறாங்க. சித்தா சின்ன படம்னாங்க, அது நல்ல ஒரு மக்கள் இன்னைக்கு கொண்டாடிக்கிருக்காங்க. கிடா நிறைய சின்ன படங்கள்லாம் தியேட்டரில் வசதி இருக்குலையோ ஓடிடியில் வந்து மக்கள் அதை கொஞ்சம் கொண்டாடுறாங்க. அதனால் தெம்பாக இருப்போம். நல்ல படங்களை மக்கள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படமும் மக்கள் கொண்டாடுவாங்க. நன்றி, வணக்கம்.
அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த Bhai படத்தின் தயாரிப்பாளர், கதாநாயகன், அற்புதமான உடல் அமைப்பை கொண்ட ஆதவா ஈஸ்வர். ஆதவா என்றாலும் கடவுள், ஈஸ்வரும் கடவுள். அவர் ரெண்டு கடவுளையும் சேர்த்து வச்சிட்ருக்கார். கடவுள் உங்களை காப்பாற்றுவார். உங்கள் நல்ல எண்ணம், நல்ல மனம் வாழ்க. நீங்கள் எடுத்த இந்த முயற்சி தமிழ் cinema வில் மிகப்பெரிய வெற்றி பெற்று பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களையும் பல கோடி தமிழர்களையும் மகிழ்விக்க வேண்டும் என நான் ஆதவனாகிய ஈஸ்வரனை வேண்டுகிறேன். Bhai, Bhai என்றால் சகோதரன், சகோதரன் என்று பொருள். Bhai பாய்ன்னு கூப்பிட்றேன்ல, அண்ணன் அண்ணன் தம்பி, அதான் பாய்னா சகோதரன். எல்லோரும் சகோதரர்கள். எந்த தாய் வயிற்றில் நாம் பிறந்திருந்தாலும் மனித குலத்தில் பிறந்தவர்கள் சகோதரர்கள். ஆக அந்த சகோதரத்துவம் எல்லார் மனதிலும் பதிந்தால் இந்த நாடு நன்றாக இருக்கும், மனித குலம் வாழும். ரெண்டே ரெண்டு தான், இட்டார் பெரியோர், இடாதார் இழிகுலத்தோர்.
கொடுத்தவர்கள் தானம் தர்மம் ஈகை அதை செஞ்சவங்க பெரியவங்க ஒரு ஜாதி. கொடுக்க மாட்டேன் சிப்போ என்னது இது என்று யாருக்கும் ஈயாதவர்கள், இழி கொடுத்தவர்கள் நம்ம பெரியவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால எனக்கு இது பெரிய, நாங்கள் நிறைய விழாக்கள் கலந்துக்கிட்டோம். Perarasu அவர் பேருக்கு மட்டும் அரசு இல்லை, ஒரு வெற்றி படங்களை தயாரித்த இயக்கிய அற்புதமான டைரக்டர் தம்பி ஜீவா, என்னுடைய அருமை தம்பி ஜாக்குவார் உணர்வுபூர்வமாக பேசுவார். எங்களுக்கெல்லாம் அந்த ஒளிவு மறைவு, உதட்டலை பேசுறது இதெல்லாம் வராது. என் தம்பி சுபாஷ் எவ்வளோ பெரிய விஷயங்களை சொன்னான். உடுமலை நாராயண கவி அவர்கள் போற்றி வணங்கியவர் கலைவாணர். கலைவாணர் அவர்கள் அவர் செய்த தர்மம் இன்னும் யாருமே உலகத்தில் செய்யலைங்க. கலைவாணர் NS Krishnan MGR சொன்னாரு, என்ன இப்படி வாரி வாரி கொடுத்துட்டு இருக்கீங்க, தர்மம் தானம் தர்மம் பண்றீங்களே என்றா. என் குருநாதர் NSK கலைவாணர்கிட்ட வேலை பார்த்தவர் எம்ஜிஆர். நாடகத்தில் கலைவாணர் குழுவில் மாதம் 100 ரூபா சம்பளம் அந்த காலத்தில், அதில் எம்ஜிஆர் வேலை பார்த்துருக்காரு. அப்போ கலைவாணர் வர்றவங்க எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துருவாராம். இல்லைன்னு சொல்கிற வழக்கமே கிருஷ்ணகிட்ட, NS கிருஷ்ணகிட்ட இல்லை. அவர் போற்றிய ஒருவர் தான் உடுமலை நாராயண கவி. அவருடைய கொள்ளு பேத்தி, அந்த பாப்பா என்னுடைய பேத்தி தான். அந்த பாப்பா தமிழே பேசணும்னு நினச்சேன், இங்கிலீஷை நிறைய கலந்து பேசிச்சு. பரவாயில்ல, தப்பில்லை. ஆனால் தமிழை தாத்தா பேரை காப்பாற்றுமா? தமிழ் தமிழ் இனிமையானது, வலிமையானது, அடுத்தவரை வாழ வைக்கக்கூடியது. இந்த குழந்தைகளை வச்சு ஒரு அழகாக ஒரு நாடகம் வித்தியாசமாக இருந்தது. இந்த விழாவே வித்தியாசமாக இருந்தது. ஒன்லி சாங்ஸ் போடுவாங்க, ட்ரெய்லர் டீசர் போடுவாங்க, நாங்கள் பார்ப்போம். இதை பார்த்து படம் நல்லாயிருக்கும். சில நேரத்தில் டீசரே பார்க்க பிடிக்காது, வேறு வழி இல்லை, நம்மளை சகோதரர்களை அழைத்துட்டாங்க. அதனால் நம்ம ஆழ் மனதிலிருந்து இது வாழ்க, இந்த தம்பி நல்லா வரணும், இந்த ப்ரொடியூசர் நல்லா வரணும், டைரக்டர் நல்லா வரணும். ஆனால் இது எப்படின்னா ஆழ் மனதிலிருந்து வாழ்த்துகிறோம், ஆழ் மனதிலிருந்து வாழ்த்துகிறோம். எடுத்துக்கிட்ட விஷயம் சாதாரண இல்லை. அடுத்தவனை கெடுக்காதே. நீ ஒருவனை பழி வாங்குறன்னு உலகத்தை பழி வாங்காத. நீ போடுற குண்டு ஒருவனை அழிக்கும் என்றால் அது எத்தனை பேர் குடும்பம் கெட்டு போகிறது. என் தம்பி ஜாக்குவார் கூட சொன்னார், அடிக்காம விட மாட்டேன், என்னை தொட்டவனை விட மாட்டேன் அப்படின்னார். வள்ளுவர் ஒரே ஒரு குறள் சொல்லியிருக்கார், நிறைய சொன்னார். 1335 குறள் சொல்லியிருக்கார். ஒவ்வொன்றும் ஒரு தத்துவங்கள். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். உலகத்துல யாருமே சொன்னதில்லைங்க. இயேசு பிரான் கூட ஒரு கன்னத்தில் அறைந்தால் இன்னொரு கன்னத்தை காட்டுன்ட்டார். ஆனா வள்ளுவர் என்ன தெரியுமா சொன்னாரு? இன்னா செய்தாரே, உனக்கு ஒரு கெடுதல் ஒருத்தன் செஞ்சா அவனுக்கு நன்மை செஞ்சிரு, அப்பதான் வெக்கப்படுவான், செத்து போவான். ஐயோ நாம கெடுதல் பண்ண அவர் எனக்கு நல்லது பண்ணிட்டாரு அப்படின்னு வள்ளுவர் இன்னா செய்தாரை ஒறுத்தல், மன்னித்தல், பொறுத்து கொள்ளுது எப்படின்னா அவருக்கு நன்னயம் செய்து விடல், நல்லது பண்ணிடு. உலகத்துல யாருமே சொன்னது இல்லைங்க. பழிவாங்கு, கொன்னுடு, வெட்டிடு, சுத்து, அழிச்சிடு. ஆனா வள்ளுவன் அதை சொல்லலை. உன்னை கெடுத்தவனை நீ வாழவை, அவன் குலம் உன்னை போற்றும், நன்றி தெரிவிக்கும் என்றார். மனித நேயத்தை மையப்படுத்தி எடுத்த படம்.